எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொல்லி வச்ச மாதிரி ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதிக்குள்ளே ரெண்டு த்ரீ டி தட்டி தூக்குன்னு சொன்னோம். இன்றைக்கி ரெண்டாவது த்ரீ டி வந்து தட்டி தூக்கியிருக்கோம். ஸோ ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அது எப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
உடனே கமெண்டில் போய் எங்கே கொடுத்தீங்க எப்போ கொடுத்தீங்கன்னு சொல்லுவீங்க. அதுக்காக தான் இந்த போஸ்ட் போட்டிருக்கேன். பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? ஸோ இப்போ எப்படி வின்னிங் வந்துச்சுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் அஞ்சு, சரிங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு அஞ்சு அஞ்சு ஆறு. இதில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமே நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் அஞ்சு அஞ்சு ஆறுன்ற நம்பர் எடுத்து கொடுத்தோம். அதில் த்ரீ டி வந்து நமக்கு மேலே இதில் பிசி பாஸ் ஆகிருக்கு. அந்த கொடுத்த நம்பர் நீங்கள் எப்பயுமே ப்ளே பண்ண நான் சொல்லியிருந்தேன். பிசி வந்து நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். ஆனால் அந்த நம்பரில் ஏபிசி ஃபுல் வின்னிங்கே வந்திருக்கு. பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கே கொடுத்துட்டேன். அது திரும்ப நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் முன்னா போட்டிங்க, பின்ன போட்டிங்க, எப்போ போட்டிங்கன்னு கேட்குறீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக டைமிங்கோடு எடுத்து போட்டிருக்கேன். என் குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் அது தெரியும், சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்க வேணால் தெரிஞ்சுக்கோங்க, வந்து பார்த்துக்க என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. செப்பரேட்டாக கூட நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் நான், சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். ஏபிசி த்ரீடியில் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படியே கொடுத்துருந்தோம், சரிங்களா? பாக்ஸில் வந்துச்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம். அதையும் ஷேர் பண்ணுற பின்னாடி அதேமாரி ஆறுநூ ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு வந்திருக்கு. நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் அஞ்சு ஆறு ஆறு அஞ்சு அந்த பேர் வந்து பாஸ் ஆகிருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப அந்த டைமிங் காமிக்கிறேன் பாருங்கள். திரும்ப அந்த டைமிங் பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கே நான் கொடுத்துட்டேன். அதில் இருக்கிறதா இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு இருக்கும். மிஷின் நம்பர் நமக்கு அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு அடிச்சிருந்தது. ஸோ அதுக்காக தான் கீழே வந்து நான் அஞ்சு அஞ்சு ஆறுன்றதை நான் எடுத்து கொடுத்தேன். நான் அப்படியே திரும்பியே வந்து அறுபத்தஞ்சிக்கு ஐம்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருந்தேன். பி ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். நம்ம சொன்ன மாதிரியே பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதிக்குள்ளே ரெண்டு வின்னிங் வாங்குவோன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே இருந்து சொன்ன மாதிரியே ஒன்றாந்தேதியிலேருந்து ரெண்டாந்தேதிக்கு மூணாந்தேதி ஒன்று வாங்கணும். இன்றைக்கி பத்தாந்தேதி ஒன்று வாங்கி கொடுத்துருக்கோம். பிசியும் வின் பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஏசியும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கொடுத்துருப்போம் நம்ம, சரிங்களா? ஸோ இதில் இருக்கிற பேர் எல்லாமே நீங்கள் ரிப்பீட்டடாக பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் தான் அதிகமாக வரும், சரிங்களா? அஞ்சு ஆறு ஆறு அஞ்சு மூணு மூணு இந்த மாதிரி தான் வரும். இதை தான் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். இதில் எடுத்து கொடுக்குற நம்பரை கண்ணை மூடிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் அஞ்சு அஞ்சு ஆறுன்ற நம்பர் நான் எடுத்து கொடுத்துருந்தேன் நான், சரிங்களா?
ஸோ இந்த பேர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஆறு அஞ்சு நல்ல ஒரு வின்னிங். ஏபிசி வந்து ஒரு ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஷேர்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் அந்த வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மேட்ச் பண்ண முடியும். இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டைமிங் நம்ம குரூப் வாட்ஸ்அப் சேனல் குரூப்பில் என்ன கொடுத்துருக்குன்ட்டு. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு அந்த நம்பரை திரும்ப ரிட்டன் கொடுத்துருப்போம். நானூற்றி தொண்ணூத்தஞ்சு இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து அந்த பேர் நல்லா நமக்கு ஒரு வின்னிங் கொடுத்துருக்கு. சரிங்களா? ஆறு அஞ்சு நாலு அஞ்சு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். திரும்ப நான் சொல்லிக்கிறேன், மாதத்தில் ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே மினிமம் ஒன்று அல்லது ரெண்டு வின்னிங் கொடுப்போன்னு சொல்லியிருந்தோம். நேற்று ரெண்டு நாளாக ஜஸ்ட் மிஸ்ஸில் போணுச்சு. கண்டிப்பாக ரெண்டாவது வின்னிங் நாளைக்கு இருக்குன்னு சொன்னேன். சொல்லி வச்சு ஏபிசி இன்றைக்கி நம்ம த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி பாருங்க, இங்கேயும் பாருங்கள் டைமிங் திரும்பியும் கொடுத்துருக்கேன். டைமிங் பாருங்கள். ஏன்னா வீடியோ ஃபுல்லாக யாரும் பார்க்கறது இல்லைங்க. சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பார்க்காம வந்து அப்படியே கமெண்ட் பண்ணிடுறது. ஸோ டைமிங் நான் போட்டிருக்கேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். டைமிங்க்கும் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்கேன். உள்ளே போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சிங்கிள் போர்டில் நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நாலு அஞ்சு ஆறுன்னு நாலு ஆறு அஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி சாரி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு அஞ்சு அஞ்சு ஆறு ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசியில் நம்ம ஆறு அஞ்சு அஞ்சு ஆறு இந்த பேர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்துக்கு உண்டான ரெண்டாவது ஏபிசி வின்னிங் பத்து நாளில் மூணாம் தேதி ஒன்று வந்திருக்கு, இப்போ ஒன்று வந்திருக்கு. போய் செக் பண்ணுறவங்க செக் பண்ணிக்கலாம். அதேமாதிரி டைமிங் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா டைமிங் இருக்கிறவங்களும் உள்ளே போய் செக் பண்ணிக்கலாம். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன், இந்த மாதத்துக்கு உண்டான ரெண்டு வின்னிங்கை நான் இப்பயே கொடுத்துட்டேன். இப்பயும் வரும்னு சொல்லியிருந்தேன் பத்தாம் தேதிக்குள்ளார. போன ட்ரிப் நாலு வின்னிங் வந்து இந்த ட்ரிப் ரெண்டு வின்னிங் வந்திருக்கு. இருந்தாலும் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே விஷயம், சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று டு பத்துக்குள்ளே ரெண்டு வின்னிங் கொடுத்துருக்கேன். டைமிங் போய் செக் பண்ணுங்கள். நன்றி, thank.